கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. Thank you Jesus, thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசுவே, உம்முடைய ஆண்டவரே இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவனை உயர்த்தி துதியுங்கள், அவர் நாமத்தை போற்றியே தேவனை உயர்த்தி துதியுங்கள். தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி, தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி, இவரே நம் தேவன், இவர் நம்மை ரட்சித்தார், இவரின் ரட்சிப்பினால் களி கூர்ந்திடுவோம். இவர் பகைவனை வென்று கீழ்ப்படுத்தி வென்று கீழ்ப்படுத்தினார். தேவனை உயர்த்தி துதியுங்கள். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 34வது வசனம். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். Let's turn our Bibles to Acts chapter 9 and verse 34. And Peter said unto him, Aeneas, Jesus Christ maketh thee whole. Arise and make thy bed. And he arose immediately. இங்கே நம்ம பார்க்கிறோம், பேதுரு 32ஆம் வசனம் சொல்லுகிறது, பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான். He went to Lydda to see the saints. See, 32nd verse. And it came to pass, as Peter passed throughout all quarters, he came down also to the saints which dwelt at Lydda. அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். இங்கே பார்க்கிறோம், 8 வருஷமாக ஒருவன் படுக்கையிலே கிடக்கிறதை பேதுரு கண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவோடு பேதுரு இருந்த நாட்களிலே அவர்கள் யோவான் 5வது அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம்.
அவங்க ஒரு இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று இருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். அங்கே பெத்தஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே 38 வருடமாய் வியாதிஸ்தனாக படுக்கையிலே இருந்த மனுஷனை இயேசு சுகமாக்குகிற ஒரு சம்பவத்தை பேதுரு கண்கூடாக அவர் பார்த்தார் என்று பார்க்கிறோம். இயேசுவுடைய சீஷர்கள் எல்லாரும் இயேசுவோடு இருக்கும் பொழுது இயேசு இந்த அற்புதத்தை செய்கிறார் என்று பார்க்கிறோம். இங்கே அதனால பேதுருக்குள்ள என்ன இருந்ததென்றால், பரிசுத்த ஆவியை பெற்றதினாலும் அவர்கள் இயேசுவோடு கூட இருந்ததுனால அவர்களுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்தது. எத்தனை வருஷம் படுக்கையில இருக்கிறாங்க, அப்போ 8 வருஷமாவே படுக்கையில இருக்காங்க, இவனை எப்படி சுகமாக்கிறது என்று அவன் நினைக்காமல் பேதுரு அவனை கண்ட மாத்திரத்திலே அவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலே அவர் செயல்பட்டார் என்று பார்க்கிறோம். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். See, and there he found a certain man named Aeneas, which had kept his bed 8 years and was sick of the palsy. நம்ம இந்த வேளையில கூட ஒருவேளை வியாதியஸ்தர்களாக இருக்கலாம், படுக்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம். When it is said sick of the palsy and he was in the bed for 8 years, it not only means the physical sickness, also if you are sick mentally. அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா படுக்கையில் இருக்க மாட்டாங்க, ஆனால் படுக்கையில் இருக்கிறது போன்ற ஒரு அனுபவத்திலே இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாதபடி இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் கூட இயேசுவின் நாமத்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய அந்த படுக்கையின் அனுபவங்களை கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். See, the name of Jesus, it has conquered the death and the grave, and by his stripes we are healed, Bible says in Isaiah 53. அவருடைய தழும்புகளாலே நம்ம குணமாகிறோம். அந்த நாமத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இருக்கிறது. அதை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே சுகம் கிடைக்கும். அப்போஸ்தலர் 9:42 பார்க்கிறோம். அப்பொழுது அநேக கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். ஒரு வியாதிப்பட்டு ஒருவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சுகத்தையும் கர்த்தர் அற்புதங்கள் அதிசயங்களை செய்யும் பொழுது அநேகர் கர்த்தரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாவதற்கு அது ஏதுவாகும். கர்த்தர் இந்த காரியத்திலே பேதுருவை பயன்படுத்தினார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட ரட்சிக்கப்பட்டவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே நம்ம மற்றவர்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் நாம் கொடுக்க வேண்டும்.
<clears throat> See, if Peter would not have attempted to heal the man, that man would have remained in his bed all the days of his life. But Peter was able to go and attempt, and through the name of Jesus, he was able to give deliverance to the man who was on his bed. தேவன் நமக்கு கிருபை வரங்களை கொடுத்திருக்கிறார். நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது உண்மையாகவே அநேகர் விடுதலையை பெற்றுக்கொள்வார்கள். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. 8 வருடம் படுக்கையில் கிடந்த ஆண்டவரே, அந்த மனிதனுக்கு சுகம் கிடைத்தது என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அது போல கர்த்தாவே, வியாதி படுக்கையில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை நீட்டி தொடும், உம்முடைய நாமத்தினாலே சுகத்தை கட்டளையிடுகிறோம். நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.